அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, நம்முடைய ரெண்டாவது அமர்வு வந்து கேள்வி பதில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். முதல் கேள்வி ஏற்கனவே கேட்டாங்க, அதை சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்டுறேன். மஹ்ஷர் வந்து இந்த பூமியில் இருக்கும், ஆனால் இந்த பூமி அல்லாத இந்த பூமி அழிக்கப்பட்டு இன்னொரு பூமி வந்து படைக்கப்படும் அப்படின்னு ஒரு ஆயத்து சொன்ன பத்தியலா, அந்த ஆயத்து எங்க இருக்குது அப்படின்ட்டாங்க. சூரா இப்ராஹிம் 14வது சூரா, ஆயத்து நம்பர் வந்து 48, 14ல 48. என்னத்த இருக்குதா? இருக்குதா? 14 48. நம்ம ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்துடைய தஃசீரு, ஹதீஸுகள் அதான் விரிவா சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். தம்பி கேளுங்கத்தா.
புகாரில் வந்து 3448வது நூற்று. அதாவது வந்து ஒரு மரியமுடைய குமாரர் ஈசா வந்து நீதியான ஆட்சியாளராக இறங்குவாரு. அவர் வந்து சிலுவையை ஒழிச்சு பன்றிகளை கொண்டு முஸ்லிம்களுக்கு வந்து ஜிசியா இல்லாம இருப்பார்.
அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து நியாயமா நடந்துக்கிருவாங்க அப்படின்றது ஒண்ணும். ரெண்டாவது, அவங்க சிலுவையை உடைப்பார்கள். அப்ப வந்து ஒரு போர் நடக்கும், கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில ஒரு போர் நடக்கும்.
சிலுவை
அந்த போர்ல வந்து ஜெயிப்பாங்க, முஸ்லிம்களை வந்து ஜெயிப்பாங்க. அது வந்து சிலுவையை உடைப்பது, சரியா? பன்றிகளை கொள்ளுவார்கள் இருக்குது, பன்றி நார்மல் பன்றிகளை கொள்ளுவது அப்படின்னு இருக்குது. ஏன் நேரடி அர்த்தம், நேரடி அர்த்தம் தான், சரியா?
அதான் நேரடியாக
அவங்க என்னென்ன செய்வாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி அது இருக்கு. நான் வேண்டாம் ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் ஈசா நபியுடைய வரலாறுன்னு தனியா பேசுறேன், சரியா? நான் கூட மெட்ராஸ்ல போய் வந்து ஒரு பயான் சாலிஹ நபியும் சமூது கூட்டமும் அப்படின்ட்டு ஒரு வரலாறு பேச இருக்கிறேன். அதே மாதிரி வந்து ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எந்த கூட்டமும் ஆது கூட்டமும், சரியா, அப்படின்னு பேசிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு நான் ஈசா நபியை பத்தி ஒரு தனி வரலாறா பேசுறேன். அப்போ உங்களுக்கு இந்த செய்திகள்லாம் வரும், சரியா? வேற
கோயில துணை சூறா போடுறவங்க பாய், அது மினிமம் எத்தனை ஆயிரத்து இருக்கணும்? ஒரு ஆயிரத்து கூட போடுங்கிறாங்க.
தொழுகையில வந்து அல்ஹம்து சூரா ஓதிட்ட பிறகு துணை சூரா ஓதுறோம். இப்ப நம்ம லுஹர் தொழுகிறோம் 4 ரக்காத்து. முதல் 2 ரக்காத்துல வந்து அல்ஹம்து சூராவுக்கு பிறகு துணை சூரா கண்டிப்பா ஓதணும். மூணாவது நாலாவது ரக்காத்துகள் அல்ஹம்து சூராவுக்கு பிறகு துணை சூரா ஓதலாம். ஆனா அல்ஹம்து கண்டிப்பா என்ன செய்யணும்? ஓதி ஆகணும். இப்ப துணை சூரா வந்து எவ்வளவு ஓதுறது அப்படி கேட்கறாங்க. குறைஞ்சது ஒரு ஆயத்து ஓதணும். துணை சூரா என்பது குறைஞ்சது ஒரு ஆயத்து ஓதணும். சரியா? எதுக்கு இவர் இந்த கேள்வி கேட்டார் அப்படின்னு சொன்னா, இந்த கேள்விக்குள் ஒரு குசும்பு இருக்கிறது. என்ன என்று சொன்னால், சில பேர் வந்து 3 ஆயத்து ஓதணும் அப்படின்னு சொல்றாங்க. இவன் அப்படி சொன்னா அப்ப சில பேர் ஆயத்துல் குர்சி மட்டும் ஓய்வு ருக்குவுக்கு போயிடுறாங்களே, அது கூடுமா அப்படின்னு கேட்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. ஏன்னா இந்த பழக்க வழக்கம் இருக்கிறதுனால ஆள் யாரு முதல்ல சபையை படிக்கணும், குரானை படிக்கிறது ஹதீஸ படிக்கலாம் ரெண்டாவது. சபை என்று சொன்னால் மக்களை படிப்பது. அந்த மக்களை படிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பேசினா தான் பேச்சு நடக்க, இல்லாட்டி நம்மளை ஏமாற்றி போயிடுவாங்க. சரியா? அதனால ஒரு ஆயத்தையாவது முழுசா ஓதி முடிக்கணும்.
நீங்க மச்சான தப்பா புரிஞ்சுட்டீங்க.
சரியா? வர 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 பிளீஸ் பிளீஸ் பிளீஸ்.
நான் சொல்லுங்க, மச்சான் தப்பா புரிஞ்சுட்டீங்க. அவரு ஒல்லசர் போத போய்பார் அப்படிதான் கேட்கிறாரு.
அதாவது பாய், ஒரு சின்னோரு நீங்க குரான் இல்ல தொழுகையில குரான் ஆயத்தை ஓத ஓத உங்களுக்கு நன்மை, ஓத ஓத என்ன உங்களுக்கு நன்மை.
அந்த மாதிரி கேட்கிறாரு.
எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத் தொழுவாங்கல்ல, அதுல கடைசி காலகட்டத்துல அவங்களால நின்று தொழ முடியாத காலகட்டம் வச்சு பத்தியெல்லாம், அப்ப என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா பெரிய சூறாக்களை ஓதுவாங்க. ஓதும் போது அவங்க உட்கார்ந்து தொழுகையில ஓதுவாங்க. ஓதிக்கிட்டே வரும்போது ருக்கு பண்றதுக்கு ஒரு 20 ஆயத்து 30 ஆயத்து இருக்கும்போது என்ன செய்வாங்க? எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு அந்த 20 ஆயத்து 30 ஆயத்தை ஓதிப்புட்டு ருக்குக்கு போவாங்க. அப்படிலாம் ஹதீஸ் இருக்குது. அப்படிங்கும் போது முடிஞ்ச அளவுக்கு தொழுகையில பெரிய சூறாக்களை ஓதுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பெரிய சூறாக்களை ஓதுங்கள். ஓத ஓத நன்மை. யாரு யாரு? ஆமா,
நாம் பயந்தோம்
அந்த ஆயத்தை நீங்க முழுசா சொல்லுங்க பாக்குறேன். 80.
அதாவது சூரத்துல் கஹ்ஃபுடைய 80வது ஆயத்துல அம்மல் குலாமு, அந்த சிறுவன், ஃபகான அபவாஹு, அந்த சிறுவனுக்கு உம்மா வாப்பா இருந்தார்கள், மூமினைனி மூமின்களாக இருந்தார்கள். ஃபஹஷீனா, சரியா, நாம் பயந்தோம், ஐ யுர்ஹிகஹுமா, அந்த ரெண்டு பேரையும் அவர் அந்த சிறுவர் மூழ்கடித்து விடுவாரோ என்று, துயானன் ஒ குஃபரன், பாவத்திலையும் குஃபுர்லையும் அப்படின்ட்டு. அப்ப நான் பயந்தோம் அப்படிங்கறது வந்து அல்லாஹ் எப்படி பயப்படுவான் அதெல்லாம் கேட்கறிய. அதான் நான் பயந்தோன்னு எப்படி அல்லாஹ் எப்படி பயப்படுவான் அப்படின்ட்டு. நான் பயந்தோம்னா நம்ம நினைக்கிற மாதிரி பயந்தோங்கிற அல்லாஹ்வுக்கு பயம் தேவையில்லை, சரியா? இவன் கெட்டவன், உம்மா வாப்பா நல்லவங்க. இவன் கெட்டவனா வந்து அநியாயக்கார அக்கிரமக்காரனா இருந்து என்ன செஞ்சிருவான், உம்மா வாப்பாவைய காபிரா மாத்திருவான் என்ற எண்ணம். இதை நீங்க பயமா வச்சுக்கலாம், எண்ணமா வச்சுக்கலாம், சிந்தனையா வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம். அல்லாஹ் சொல்றான். இதுல இல்ல, அல்லாஹ் ஹஷீனா ஹஷீனா இல்ல இல்ல ஹஷீனா. இது ஹிதர் தான் சொல்றாங்க. எழுத்துற 70. ஆமா ரைட்டு ஜி. அது சொல்லிவிட்டு அந்த எல்லாத்துக்கும் காரணம் சொல்றாரு. இந்த கப்பலுக்கு நான் இப்படி செஞ்சேன், அங்க ஒரு இருந்தாரு அப்படின்ட்டு. அப்புறம் அம்மல் குலாமு, அந்த சிறுவன், பக்கான அபவாஹு, அவங்களுக்கு உம்மா வாப்பா இருந்தாங்க, மூமினைன் மூமின்களாக இருந்தார்கள். ஃபஹஷீனா, நாம் அஞ்சினோம் அப்படிங்கிறான். இந்த நாம் நான் வேணா ஒன்று செய்யுங்கல, நான் வேணா இன்ஷா அல்லாஹ் நான் தஃப்சீர்ல இந்த நாம் என்பது அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ஏன்னா பொதுவா வந்து அல்லாஹ் தான் தன்னை வந்து நாம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவான். இன்னா அன்சல்நாஹு இப்படி அல்லாஹ் சொல்லுவான். ஒருவேளை இவங்க சொல்றாங்களா, யாரு ஹிதுரு வந்து சொல்றாங்களா அப்படிங்கிறத ஒரு ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? வேற
ஆபீஸ்ல இருக்கும்போது தொழுகைக்கு வந்து பள்ளிக்கு போயிட்டு வரதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். நம்ம போயிட்டு வந்துடலாம். அசர் மாதிரி இருக்கா, அப்போ வந்து நம்ம போயிட்டு வர்றது ஆஃபீஸ்லேயே சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம தொழுகை டைம்ல ஒரு மீட்டிங் வச்சுருக்காங்க, அதை வந்து எப்படி லேட்டாக எடுத்துக்கணுமா இல்லை நம்ம அதுக்கு மாதிரி நம்ம
அதாவது நான் ஆபீஸ்ல கேட்கறாங்க, ஆபீஸ்ல வேலை செய்யறேன். அப்ப இப்ப லுகர் தொழுகைக்கு வந்து லுகரை சேர்த்து வச்சுக்கிடுவோமே, எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிடுவோம். பள்ளிவாசலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும். கீழே ஆபீஸ்லயே ஒரு முசல்லாண்டு தொழுகும் இடம் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. அங்கே ஜமாத்தா தொழுகிறாங்கல்ல, ஜமாத்தா அப்படி முசல்லாங்கிற ஒண்ணு இல்லையோ?
அந்த மாதிரி கேஸ் இல்லை.
அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, உங்க ஆபீஸ் உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாலும் போயிட்டு வாங்க. ஆனா எந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்கன்னு எனக்கு, ஏன்னா நீங்க போயிட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அப்படின்னு சொன்னா 4 வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு அதுக்கே ஒரு 3 மணி நேரம் ஆயிரும். எந்த கம்பெனி அப்படி தர்றதுக்கு பர்மிஷன் கொடுத்து அனுமதி எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்ப நீங்களோட சேர்ந்து ஒரு இடத்தை தொழும் இடமாக நீங்க ஆக்கிக்கிறங்க. நீங்க ஒண்ணுக்கு மேல முஸ்லிம்கள் இருப்பீங்க இல்ல அந்த ஆபீஸ்ல, அவங்க ஒரு இடத்த நாங்க வந்து இந்த இடத்த நாங்க தொழுதுக்கிறோம் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட அனுமதி கேட்டுப்புட்டு நீங்க அங்கே ஆபீஸ்லயே ஒது செஞ்சு போட்டு ஜமாத்தா தொழுதுருங்க. நிறைய இப்ப சவுதி மாதிரி நாடுகள்ல பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஆபீஸுகள்ல அங்கேயே ஒரு தனியா முசல்லா இருக்கும். அங்கே போய் அந்த வக்துல என்ன செஞ்சிருவாங்க, அங்கே போய் தொழு வச்சுக்கிருவாங்க, தொழுதுக்குருவாங்க. அப்படி பள்ளியெல்லாம் போக மாட்டாங்க. பள்ளியாச கொஞ்சம் அங்க வீடு இருக்கு, போயிட்டு நீங்க சொல்ற மாதிரி அரை மணி நேரம் ஆயிரம். ஆனா முசல்லாவில போனமாக்க ஒரு 5-10 நிமிஷத்துல தொழுகையை முடிச்சு போட்டு நம்ம டியூட்டிக்கு போயிடலாம்.
நல்லா வைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. இப்போ எல்லாரும் ஒரு நாள்ல வருவாங்க, ஒவ்வொரு நாள்ல வருவாங்க.
ஒவ்வொரு
ஒரு
நாள்லையா
அதாவது ஆஃபீஸ் வந்து 2 நாள் போனா போதும் வாரத்துல. அந்த மாதிரி ஹைபிரிட் இருக்கு.
வேற யாரும் முஸ்லிம்களே இருக்க மாட்டாங்க.
வேற ஃப்ளோர்ல இருப்பாங்க. நம்ம அவங்க டைமிங்க்கு செட் ஆகாது.
அதாவது பத்தகுல்லாக மஸ்ததாத்தும், உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நீங்கள் அல்லாத இன்னொரு முஸ்லிமும் இருந்தால் அவர்கிட்ட சொல்லி நீங்க அவரையும் வர வச்சு ஒரு ஆபீஸ்ல ஒரு பர்மிஷன் வாங்கி ஜமாத்தா தொழுவுங்க. ஜமாத்தா தொழுவது வந்து அஃதல், 27 மடங்கு நன்மை. அல்லாஹ் தொழுவுன்னு மட்டும் சொல்லல, ஜமாத்தாக இல்லையா, வருக்க அகீமு ஸலாத்த வ ஆத்து ஜகாத்த வருக்காவு மா ராக்கிஈன், தொழுபவர்களோடு சேர்ந்து நீங்கள் தொழுவுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நான் கூட இந்த ஜும்மாவுல சொன்னேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடிச்சிட்டாங்க. ஒரு சஹாபி லேட்டா வந்தாங்க, என்ன பண்ணாங்க, அவருக்கு சதக்கா பண்ணுங்கன்னு சொன்னாங்க. தொழுத சஹாபி மறுபடியும் தொழுதாரு இல்லையா அப்படின்னு இருக்குது. அப்ப அப்படி இன்னொரு முஸ்லீம் இருந்தால் நீங்கள் ஜமாத்தாக தொழுவுங்கள். இன்னொரு முஸ்லீமே இல்லை, நான் மட்டும்தான் இங்க முஸ்லீம், ஒரு வழி இல்லைங்கிற பட்சத்துல அல்லாஹ்வுக்கு தெரியுமில்ல உங்க சூழ்நிலை, நீங்க தனியா தொழுவுங்க. உங்க நீயத்துக்குரிய கூலி அல்லாஹ் தருவான். சரியா? அப்புறம் ஒரு பையன் முஸ்லீமாக மாற விரும்பினால் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் என்ன ஒரு சகோதரர் இஸ்லாத்துக்கு வர விரும்புறாரு, அவர் எப்படி இஸ்லாத்துக்கு வரணும் அப்படின்னு கேட்கறாங்க. ஒண்ணும் இல்ல, யாராவது ஒரு மார்க்கத்தை தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட அவர் வந்து நான் இஸ்லாத்துக்கு வர்றேன் அப்படின்னு அவரு சொன்னா அந்த மார்க்க அறிஞர் என்ன செய்ய போறாரு? அவருக்கு ஒண்ணு களிமா சொல்லி கொடுப்பாரு. அதுக்கு முன்னால மார்க்கத்தை பத்தி கொஞ்சம், அதாவது ஏகத்துவம்டா என்ன, தூதுத்துவம்டா என்ன, மறுமை நம்பிக்கை முக்கியமான விஷயம், அல்லாஹ் ஒருவனே, கடவுள் ஒருவனே, அதை சொல்லி புரிய வச்சிடுறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதரு, அதை புரிய வைக்கிறது. இம்மைக்கு பிறகு மறுமை இருக்கிறது. இந்த மூணையும் ஒருத்தர் நம்பிட்டார்னு வைங்களேன், அவர் முஸ்லிம். இந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவது வந்து அவரு கலிமா சொல்லி கொடுக்கணும். கலிமா என்பது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு கலிமா சொல்ல சொல்லுங்க அப்படின்னு இருக்குது. இதுதான் அவர் இஸ்லாத்துக்கு வர்றது. அந்த சுமாமாங்கிற ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்தார்ல, அவருக்கு என்ன பண்ணாங்க? போய் குளிச்சுட்டு வாப்பாண்டாங்க. குளிச்சுட்டு வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு இருக்குது. இதுதான் அவர் இஸ்லாத்துக்கு வர்றது. இஸ்லாத்துக்கு வந்துட்ட பிறகு அவர் எப்படி ஒது செய்யணும், எப்படி தொழுவணும், இஸ்லாமிய 5 கடமைகள் என்ன, ஈமானுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா என்ன அவருக்கு இன்ஷா அல்லாஹ் சொல்லி கொடுக்கணும். அதாவது பாய், ஹத்தனா பண்ணுவது வந்து அது சுன்னத்து, சுன்னத்தானே, சுன்னத்து பண்ணுவது அதுக்கு பேரு சுன்னத்து. சுன்னத்து பண்ணுவது அது ஃபர்லு கிடையாது. நீங்க முதல்லயே சுன்னத்து பண்ண வான்னு கூப்பிட்டீங்களாக்க அவன் இஸ்லாத்துக்கே வரமாட்டான், சரியா? பயந்துருவான். அதனால அது ஃபர்லு இல்லை, அது சுன்னத்து. அதனால சுன்னத்தை கொஞ்சம் லேட்டா வச்சுக்கலாம். இஸ்லாத்துக்கு வர்றது என்ன ஃபர்ல், நரகத்தை விட்டு காப்பாற்றுவது வந்து உங்கள் மீது ஃபர்ல். அதனால ஹத்தனாவையெல்லாம் நீங்க அப்புறம் வச்சுக்கிறீங்க. அவரே வந்துட்ட பிறகு இஸ்லாத்தை சொல்லி ஈமான சொல்லி உள்ளுக்குள்ள வந்து சில மாதங்கள் ஆன பிறகு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லும் போது அவங்களே ஏத்துக்கிறவாங்க. அதுக்கு நீங்க டைம் கொடுங்க, பல மாதங்கள் கொடுங்க, சில வருஷங்கள் கொடுங்க, தப்பு கிடையாது. அதுக்கு பிறகு ஒரு ஹத்தனா பண்ணிக்கிட்டேன். நீங்க உடனே ஹத்தனான்னு போட்டு மிரட்டி வர்ற வரையும் வராம தடுத்துற வேண்டாம். அப்புறம் தொழுகைக்கான நேரம் வரும்போது நாம் தொழலாமா அல்லது அதான் கேட்கும் வரை காத்திருக்க வேண்டுமா? உதாரணமாக கூகுளின் அசர் நேரம் கூகுள்ல மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு டைமே எல்லாம் கூகுள்ல மட்டும் தான் காட்டுதா? சரியா? அவர் சொன்னா கூகுள்ல வந்து அசர் நேரம் வந்து பிற்பகல் 3:25 மணிக்கு அதான் கேட்ட பிறகு மாலை 4 மணிக்கு நாம் தொழுகை சொல்ல வேண்டுமா? கூகுள்ல உங்களுக்கு வக்து 3:25க்கு வந்துருச்சு. ஆனா பள்ளிவாசல் 4 மணிக்கு தான் பாங்கு சொல்றாங்க. அந்த பாங்குக்கு பிறகு தான் அசரை தொழுவணுமா, இல்ல டயம் வந்துட்டா தொழுதுக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. நீங்க வந்து டயம் வந்துட்டா தொழுதுக்கலாம். பெண்களை பொறுத்தவரை பள்ளிவாசலுக்கு வந்தா தான் பாங்கு, இக்காமத்து, டயமும் போக்குவரத்து எல்லாமே இருக்குது. நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்க வீட்டிலேயே நீங்க எக்காம சொல்லிட்டு, இல்ல நீங்க பாங்கே சொல்லுங்க வீட்டிலேயே, நீங்க மெதுவா சத்தமா எல்லாரையும் கூப்பிட்டு கிடையாது, நீங்க மெதுவா நீங்களே பாங்கு சொல்லிவிட்டு நீங்களே மெதுவா எக்காம சொல்லிவிட்டு உங்க கூகுள்ல வந்து 3:25க்கு வருது பத்தியா, அப்ப நீங்க இதுகளை பண்ணிப்புட்டு 3:27 3:28க்கு என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் நீங்க அசரா தொழுவுங்க. வக்து வந்தவனையும் தொழுவணும், இதுதான் சட்டம். வக்து வந்தால் தொழ வேண்டும், இதுதான் சட்டம். ஏதோ நிர்வாக காரணத்திற்காக, சூழ்நிலை மஹல்லா காரணத்துக்காக சில இடங்கள்ல பாங்க வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்க கூடும். அதனால் நீங்க பள்ளிவாசல வாங்க சொன்னாங்கன்னா அது ஆண்களை தான் பள்ளிவாசல வாங்க சொல்லிட்டாங்களா, ஜமாத் எத்தனை மணிக்கு பள்ளிவாசலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெண்களுக்கு வந்து ஜமாத்து தேவையில்லையே, தனியா தொழுதுக்கலாமே. அதனால கூகுள்ல பார்த்து எப்ப டைம் வருதோ அப்ப இன்ஷா அல்லாஹ் நீங்க தொழுதுருங்க. ஓகே, வேற முடிச்சுக்கலாமா?
துல்கர்னைன் மட்டும் சொல்லாம
இதுக்கு பிறகு இக்பால் பாய் கனிபாய் பிறகு
துல்கர்னைன் அவங்க அலைஹிஸ்ஸலாம்
துல்கர்னைன் வந்து அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்கறாங்க. உங்களுக்கு தெரியும் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கறது வந்து நபிமார்களை மட்டும் சொல்றது இல்ல, எல்லா நல்லவங்களையும் நம்ம வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்றோம், நபி கிடையாது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்றோம், நபி கிடையாது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்றோம், நபி கிடையாது. ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்றோம், நபி கிடையாது. அதே மாதிரி ரொம்ப நல்ல மனசனா இருந்தனால துல்கர், எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சு சொன்ன மாதிரி இல்ல.
யாரும் இல்லைங்களா?
நீங்க சொல்ல விரும்பினால் சொல்லலாம், மார்க்கத்தில் தடை இல்லை. ஒண்ணுமில்ல, ஒரு ஆள் பேரை சொல்லிவிட்டு ரஹிமஹுல்லாஹு அலைஹி அப்படின்னு சொல்றோம்னு வைங்க, என்ன அர்த்தம்?
கேட்டோம்.
அப்துல்லா ரஹிமஹுல்லாஹு அலைஹி அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப என்ன அர்த்தம்? இறை நேசர் அர்த்தம். இறை நேசர் என்று ரெண்டாவது அர்த்தம். ஒன்னாவது அர்த்தம் அவர் மூத்தா போயிட்டான்னு அர்த்தம். சரியா? சரியா? முதல் அர்த்தம் அவர் மூத்தா போயிட்டாரு. அப்ப ரஹிமஹுல்லாஹு அலைஹின்னு யாருக்கு சொல்லுவாங்கன்னு சொன்னா, யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவங்களுக்கு தான் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அப்படிங்குவாங்க. உயிரோடு உள்ளவங்களுக்கு ஹஃபிலஹுல்லா, அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக அப்படிங்குவாங்க. நான் கேட்கிறேன், ரஹிமஹுல்லாஹு அலைஹின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. டைரக்ட் பொருள் என்ன? அவர் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய அருள் வந்து ஹயாத்தா இருக்கும் போதும் கிடைக்கணும், மூத்துக்கு பிறகு என்ன செய்யணும்? கிடைக்கணும். நேரடி பொருளை பார்த்தீங்களாக்க நான் சொல்றேன், காணிபாய் ரஹிமஹுல்லாஹு அலைஹி, சரியா அப்படின்னு நான் சொல்றனால அவர் மூத்தா போயிட்டாருங்கிற அர்த்தம் கிடையாது. ஹயாத்தா இருந்தாலும் சொல்லிக்கிறலாம், பொருள் மீனிங்ல. ஆனா நடைமுறைன்னு ஒன்று இருக்கு பத்தியலா, இந்த இஸ்திலாக வாங்கல்ல, இஸ்திலாக என்ன அர்த்தம்? வழக்கம், நடைமுறை, பழக்கம். அப்ப பழக்க வழக்கத்துல என்ன இருக்குதோ அதை சொல்லுவதுதான் சிறந்தது. பழக்க வழக்கத்துல மூத்தா போனவங்களை தான் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு துல்கர்னைனை வந்து பழக்க வழக்கத்துல எந்த இமாம்களும் என்ன சொன்னது இல்ல, அலைஹிஸ்ஸலாம்னு சொன்னது இல்லைங்கிறனால நம்மளா புதுசா ஒன்ன உருவாக்க வேண்டாம். ஓகே, கடைசி கேள்வி இக்பால் பாயுடைய கேள்வி. வீட்டுல வந்து ஆண்கள் தனியா தொழுவுறாங்க, பாங்கு சத்தத்தை கேட்டா இகாம சொல்ல தேவையில்லைன்னு சொல்றாங்களே அப்படி கேட்கறாங்க. ஒண்ணு, நம்ம பள்ளிக்கு வந்து ஜமாத்தா தொழுவணும், இல்ல எங்கேயோ வெளியே போயிட்டோம், லேட்டா வர்றோம், இல்ல ஏதோ வைத்த வலி, நோய் பிரச்சனை, ஜமாத்து முடிஞ்சு போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க வீட்டுல தொழுவுறியா அப்படின்னு சொன்னா, நீங்க பாங்கு சொல்லணும். நீங்க பாங்கை கேட்டிருந்தால், நீங்கள் பாங்கை கேட்டிருந்தால் மறுபடியும் பாங்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா என்ன சொல்லிக்கிறேனே, இகாமத்து சொல்லணும், இகாமத்து சொல்லணும், கண்டிப்பா சொல்லணும். இன்னும் சொல்ல போனா பாங்கு சொன்ன இடத்திலேயே மறுபடியும் பாங்கு சொல்றதுக்கு அனுமதி இருக்குது. அனசர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, ஜமாத்து தொழுகை முடிஞ்சு போயிடுச்சு. பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லி இகாம சொல்லி ஜமாத் தொழுகை முடிஞ்சு போயிருச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் பாங்கு சொன்னார்கள். மைக்கு போட்டு சத்தமா கிடையாது, சரியா? மெதுவா பாங்கு சொன்னார்கள், அப்புறம் இகாமத்து சொன்னார்கள், அப்புறம் தொழுதார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. அதே மாதிரி ஒரு காலம் வரும், ஃபித்னாவான காலமா இருக்கு. அப்ப ஈமானை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆடு மாடுகள் ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டு எங்க போயிருவாங்க? மலை உச்சிக்கு போயிருவாங்க. தொழுகையுடைய நேரம் வரும், என்ன செய்வார்கள்? தனியாக இருந்து கொண்டு பாங்கு சொல்லுவார்கள், இகாமத்து சொல்லுவார்கள், பிறகு தொழுவார்கள். அப்படிதான் ஹதீஸ் இருக்குது. அதனால நீங்க வீட்டுல அப்படி தொழுவும் போது நீங்கள் பாங்கும் இகாமத்தும் சொல்லுங்கள், அது அஃதுல். அல்லது பாங்கை நீங்கள் கேட்டிருந்தால் பாங்கு சொல்லாமல் இகாமத் சொல்லுங்கள், அதுவும் கண்டிப்பாக அவசியம். இகாமத் சொல்லாம ஃபர்து தொழுகைன்னு செய்யாதீங்க, தொழுவாதீங்க. உங்களுக்கு ஃபர்துக்கு அடையாளமே இகாமத்து பாய். அதனால தான் ஃபர்து அல்லாத வேற எந்த தொழுகை இகாமத்து கிடையாது இல்லையா? நான் கூட என்ன செய்வேன்னா, சில சமயத்துல தராவி தொழுகை இருக்கு பத்தியெல்லாம், அப்ப தொழுவா எல்லாம் எல்லாம் நிற்க வச்சுக்கிடுவேன், பின்னால் பாரு காம சொல்லுவாங்க, தராவி தொழுகையா இருக்கேன், சரியா? சில பேர் சொல்லியும் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு டெஸ்டுக்காக, இவர் வந்து கரெக்டா மார்க்கெட்டை சொல்றாரா இல்ல இகாம சொல்றாரா அப்படின்னு சொல்லிவிட்டு, ஃபர்லுக்கு மட்டும்தான் இகாமத்து, மற்ற தொழுகை இகாமத்து கிடையாது. அதனால இகாமத்து சொல்லுங்க, சொல்லிட்டு தொழுவுங்க. முடிச்சுக்கலாமா?
சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஜனாசா சொல்லுதுன்னா அங்க முள்ளு கிடக்குது, என்ன செய்வாங்க கேப்பா, அது எடுத்து போகணும்னு சொல்லுவாங்க சின்ன பிள்ளையில.
பத்தியெல்லாம்
அந்த காலத்துல பிள்ளையில ஏமாத்திர மாதிரி சொல்ல முடியாது.
ஜனாசா தொழுகைக்கு வந்து சுஜூதுக்கு பண்றதுக்கு இடம் இருக்கா? இல்லை, தேவையில்லை தானே, அது மாதிரிதான்.
எல்லாமே.
ஹயர் ஹயர். என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நம்ம இவ்வளவு நேரம் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் தரட்டும். நம்முடைய தேவைகள், நம்முடைய ஹாஜாத்துகளை வந்து வெகு வெகு சீக்கிரமாக அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கட்டும். நம்முடைய எல்லா விதமான இபாதத்துகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டும். நம்முடைய பாவங்களை மன்னித்து மறைத்து நன்மைகளாக மாற்றட்டும். நம்முடைய சமுதாயத்துக்கு எல்லா வகையான உதவிகளையும் வெற்றிகளையும் அல்லாஹ் தரட்டும். நம்ம எல்லாருக்கும் இம்மையிலையும் மகத்தான வெற்றிகளை கொடுத்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நபிமார்கள், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், முஹத்திசீன் போன்ற நல்லவர்களோடு நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.